கிறிஸ்துவில் என் அருமை சகோதர சகோதரிகளே, புத்தர் தன்னுடைய சீடரோடு பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்படி சென்று கொண்டிருந்த பொழுது கல்லறை வழியாக சென்றார்கள். அப்பொழுது ஒரு சீடர் கேட்கிறார், இறந்த பிறகு நாம் எங்கே செல்கின்றோம் என்று கேட்கின்றார். என்ன ஆகிறோம், எங்கே செல்கிறோம் என்று கேட்கிறார். உடனே புத்தர் என்ன செய்தார் என்றால், ஒரு தீப்பெட்டியும் ஒரு மெழுகுதிரியும் கொண்டு வாருங்கள் என்று கேட்கிறார். அந்த சீடர் ஒருவர் தீப்பெட்டியும் மெழுகுதிரியும் கொடுக்கின்றார். அதை பொருதுங்கள் என்று சொல்கிறார். பொருதுகிறார்கள். அங்கே இந்த மெழுகுதிரியிலே ஒளி தெரிகிறது. அப்போ கேட்கிறார், என்ன தெரிகிறது? ஒளி தெரிகிறது. பிறகு புத்தர் சொல்கிறார், அந்த திரியை அணைத்து விடுங்கள் என்று சொல்கிறார். அப்போ கேட்கிறார், இப்போ என்ன இருக்குது? இருந்த ஒளி காணவில்லை என்று சொல்கிறார். அப்போ புத்தர் சொல்கிறார், ஒளி எங்கிருந்து வந்ததோ அங்கே சென்று விட்டது. நாம் அனைவரும் கடவுளுடைய பிள்ளைகளாக இந்த உலகிலே பிறக்கின்றோம். ஆனால் மீண்டும் கடவுளுக்கே திரும்புவதுதான் இந்த இறப்பு நிகழ்வு. இந்த இறப்பு வழியாக மீண்டும் கடவுளை சென்றடைகின்றோம். ஆனால் பிறக்கும்போது ஒரு சாதாரண குழந்தையாக பிறக்கிறோம். ஆனால் பிறந்து வளர்ந்து பல பலன்களை இந்த உலகிலே விட்டு செல்லும் பொழுது ஒரு நிறைவான வாழ்வை நோக்கி இங்கேயே வாழ்ந்து அங்கு பயணம் செய்கிறோம். அந்த நிறைவான வாழ்வுக்குத்தான் அனைத்துமே உதவியாக இருக்கின்றது. அது திருமணமாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம். இதெல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்வை ரசிக்க, அந்த வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றுவதற்கு இறைவன் தருகின்ற அருமையான கொடைகள். அதை நிறைவேறி இறுதியாக அந்த இறைவனிடமே செல்வதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய நிறைவு பயணமாக இருக்கிறது. நம்முடைய அருமையான சகோதரி அவர்களை நான் சந்தித்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன். அவர்களுக்காக நான் திருப்பலி நிறைவேற்றி இருக்கின்றேன். அவருடைய முகத்திலே நான் பார்ப்பது என்னவென்றால் ஒரு சிரித்த முகம். திருத்தந்தை அடிக்கடி கிறிஸ்தவர்களுக்கு, பொதுவாக உலக மக்களுக்கு சொல், எல்லோருமே ஆனந்தமாக இருங்கள் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். மகிழ்ச்சி என்பது வேறு, ஆனந்தம் வேறு. ஆனந்தம் என்பது ஆன்மீகத்திலிருந்து மலர்கிறது. அந்த ஆனந்தத்தை யாரும் பறிக்க முடியாது. மகிழ்ச்சி என்பது பொருளால் வருவது, ஆனந்தம் என்பது உறவுகளால் வருவது. அவருடைய முகத்திலே அந்த வெளிச்சத்தை நான் பார்த்தேன். எப்போவுமே அந்த சிரித்த முகம், அந்த ஃபோட்டோலையும் இப்பையும் பார்த்தீங்கன்னா அந்த இந்த சிரிப்பினுடைய வெளிப்பாடு அதிலே இருப்பதை பார்க்கின்றேன். ரெண்டாவது விஷயம், ரொம்ப துணிச்சலான ஒரு மனுஷி.
தான் வந்து இருந்து அதை நான் வாழ்ந்து சாதிக்க முடியும் என்று ஒரு ரொம்ப துணிச்சல் மிக்க ஒரு மனுஷியாக பார்க்கிறேன். அதே மாதிரி பிள்ளைகளை அன்பாலும் கண்டிப்பாலும் வளர்த்த ஒரு பெண்மணியாக நான் பார்க்கின்றேன். அதைவிட சிறப்பாக அதிகம் ஜெபம் செய்து ஜெபத்தின் வழியாக இறைவனோடு நெருக்கமான உறவு கொண்டவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். அதனால தான் கிறிஸ்துவில் விசுவாசம் கொண்டோர் அவர்கள் சாக மாட்டார்கள், அவர்கள் எப்பொழுதுமே இறைவனில் நிறைவு காண்பார்கள், இறைவனோடு இருப்பார்கள் என்பதற்கு ஒரு இலக்கணமாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். ஆகவே இந்த நேரத்திலே அவருடைய உடல் பிரசன்னம் இல்லை, அவருடைய ஆன்மா பிரசன்னம் இங்கே இருக்கிறது. அவர்கள் உண்மையிலே விண்ணகத்திலிருந்து சந்தோஷப்படுவார்கள். எல்லா உறவினர்களும் சேர்ந்து அவர்களுக்காக நீங்கள் திருப்பலி நிறைவேற்றி வேண்டுவதை நினைத்து அவர்கள் இங்கிருந்து மகிழ்கிறார்கள். நாம் பார்க்க முடியாது, அங்கிருந்தும் அவர்கள் மகிழ்கிறார்கள். இந்த நாளிலே நான் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையிலே கொஞ்ச நாள் தான் இருப்போம். எல்லாருக்குமே இறப்பு என்பது இல்லை, எல்லாருக்கும் இறப்பு இருக்கிறது என்று என்றது யாருக்கும் தெரியாது. ஆனால் இருக்கும் வரை நல் உறவோடு, மகிழ்வோடு, நல்ல ஒரு தியாகம் நிறைந்த ஒரு மனநிலையோடு வாழ்வதற்கு இறைவன் அழைப்பு தருகின்றார். கடவுள் வந்து எல்லாரையும் எல்லா விதத்திலையும் ஆசீர்வதித்திருக்கிறார். யாருமே சொல்ல முடியாது கடவுள் என்னை கவனிக்கலை, என்னை ஒதுக்கிட்டாரு. எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறார், எல்லாரையும் ஒரு தனிப்பட்ட விதத்தில் ஆசீர்வதிக்கிறார். என்னை ஒரு முறையில் ஆசீர்வதிக்கிறார், உங்களை ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையிலே ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்று மகிழ்ச்சியாக இருக்கணும், அதை பகிர வேண்டும் என்பது ஆசை. ஆகவே உங்களுக்கு எல்லாம் சொல்லுங்கள், என்ன குறை இருக்கிறது? நாம் தான் குறையை உருவாக்குகிறோம். ஆகவே இந்த குறைவில்லா வாழ்க்கையை நாம் வாழ்வு வாழ்ந்து இறைவனுக்கு நன்றி செலுத்தி வாழ அழைக்கப்படுகிறோம். ஆகவே இந்த நாளிலே மேரி அவர்கள் சொல்வது என்ன? எல்லோரும் நிறைவாக வாழுங்கள், சமாதானத்தோடு வாழுங்கள், ஆனந்தமாக வாழுங்கள் என்ற செய்தியை நமக்கு தருகிறார்கள். நான் பார்க்கின்றேன், நம்முடைய ஜெனரேஷன் வந்து மூணு ஜெனரேஷன் தான். இப்போ நான் என்னுடைய தாத்தாவை எனக்கு தெரியாது, நான் பார்த்ததே இல்லை. ஏனென்றால் நான் ஏழாவது பையன். அவர் எங்கள் அண்ணன் இருக்கும் மூத்தவர் இருக்கும்போதே அவர் இறந்து விட்டதாக எங்கள் அம்மா சொன்னாங்க. தாத்தாவுடைய ஃபோட்டோ தான் தெரியும். ஆனால் என்னுடைய தாத்தாவுடைய தாத்தாவை எனக்கு சுத்தமாக தெரியாது. அப்போ எங்கள் அப்பாவை தெரியும், இப்போ என்ன தெரியும், அவ்வளோதான். இந்த ஒரு மூணு ஜெனரேஷன் ஆச்சுன்னா நம்முடைய குடும்ப சொந்தங்கள் காணா போயிடும். யார் யார் என்னன்னு தெரியாது, அது இன்னொரு சொந்தத்தில் போய் நிற்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கிடைத்த சொந்தங்களை, கிடைத்த உறவுகளை நாம் கொண்டாடுவோம், மகிழ்ச்சியாக இருப்போம். இது என்னுடைய செய்தியாக இருக்கட்டும். ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, எப்படி ஒருத்தவங்க இறந்தவங்க நம்மோடு தொடர்ந்து இருக்கணும், நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய விஷயம் இதுதான். இன்றைக்கு இறந்தவுடன் நம்ம எல்லாம் ரொம்ப வேதனையோடு இருக்கிறோம், அவங்க இல்லையே என்று நாம் ஆதங்கப்படுகின்றோம். இது இயற்கையானது. அதனால தான் சொல்லுவாங்க, எந்த ஒரு இறந்த வீட்டிலும் ஒருத்தர் அம்மா இறந்துட்டாங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கோ பேர பிள்ளைகளுக்கோ ஆட்கள் ஆறுதல் சொல்ல முடியாது, நாட்கள் தான் ஆறு ஆறுதல் சொல்ல முடியும். ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் செல்ல செல்ல அந்த வேதனையானது மறைந்து நம்ம பழைய நிலைக்கு வருவோம். குறிப்பாக என்னென்னா, நான் என்ன பார்க்கிறேன் என்றால், நம்ம ஒவ்வொரு நாளும் அவர்களோடு நெருக்கமாக உறவு கொண்டவர்கள் நினைக்க வேண்டும், நினைத்து அவர்களை பார்த்து ஜெபிக்க வேண்டும். அப்படி தொடர்ந்து நினைத்து கொண்டே இருக்கும் பொழுதுதான் அவர்கள் நம்மோடு இருப்பார்கள். இப்போ நானே எங்கள் அம்மா இறந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. எப்போதுமே நம்ம நினைக்கிறோம், ஆனால் அப்பப்போ நினைப்பேன், ஆனால் எப்போதும் நினைப்பதில்லை. அப்படி நினைக்கணும்னா அவங்க இல்லா இல்லாத போகிற உணர்வு. ஆனால் தினமும் நினைத்தோம் என்றால் நம்மளோடு இருப்பார்கள். கேரளாவிலே ஒரு அருமையான கலாச்சாரம் இருக்கிறது. கோவிலுக்கு பக்கத்தில் கல்லறை இருக்கும். திருப்பலி கண்ட பிறகு அந்த கல்லறையில் போய் ஜெபித்து விட்டு செல்வார்கள். காரணம் என்னவென்றால், எவ்வாறு நம்ம புனிதர்கள்லாம் இருக்கிறாங்க, அது திருச்சபை அங்கீகரிக்கப்பட்டவங்க, இறந்தவர்கள் புனிதர்களாக இருக்கிறார்கள். அவர்களிடம் போய் சென்று வேண்டினாலும் நமக்கு கிடைக்க வேண்டிய அருள் வளங்கள் கிடைக்கும் என்பது அவருடைய நம்பிக்கை. கோயில் முடிஞ்ச உடனே அதை நான் பார்த்திருக்கிறேன். அதனால தான் எங்கே பார்த்தாலும் கோயிலுக்கு பக்கத்திலே கல்லறை இருப்பதற்கு காரணம், அங்கே போய் சென்று அவர்களை பார்த்து ஹலோ சொல்லிட்டு ஜெபிக்க வேண்டும் என்பது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நினைவு கூற நினைவு கூற நம்மோடு இருப்பார். பாருங்களேன், பழைய ஏற்பாட்டில் பாஸ்கா நிகழ்வுகளை காலம் முழுவதும் நினைவு கூர்ந்தார்கள் என்றால் அதை சொல்லி சொல்லி ஒரு ஜெனரேஷன் இன்னொரு ஜெனரேஷன் சொல்லி சொல்லி அதை நினைவு கூர்ந்தார்கள். அதனால தான் பாஸ்கா அது வந்து ரொம்ப உயிரோட்டம் மிக்கதாக இருந்தது. ஆகவே இறந்தவர்களை நாம் மறந்து விடக்கூடாது, நினைவு கூர்வோம். அவர்கள் செய்த காரியங்களை நினைத்து பார்ப்போம். அது அன்பாக இருக்கலாம், அரவணைப்பாக இருக்கலாம், உற்சாக மூட்டுதலாக இருக்கலாம். அதனால் நான் வளர்ந்திருக்கிறேன், நல்லா இருக்கிறேன் நினைத்து நினைவு கூர்ந்து அவர்களை நன்றி செலுத்தும். ஆகவே மேரி அவர்கள் இறந்தாலும் நம்மோடு இருக்கிறார்கள், நம் நினைவில் இருப்பார்கள், என்றுமே இருப்பார்கள் நம்பிக்கையிலே இந்த திருப்பலி வழியாக இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஆறுதலையும் ஆற்றலையும் தந்து நமக்கு தேவையான அருள் வளங்களை திருமதி மேரி வழியாக பெற்றுத்தர ஜெபிப்போம். ஆமென்.